தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண உடனே அவர் செய்ய போற முதல் வேலை இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ தளபதி அப்படி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல நடிகர்கள் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் தான். அந்த வகையில நடிகர் விஜயகாந்த் பாத்தீங்கன்னா தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் போயிருக்காரு. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா ஆன்மீக அரசியலை முன்னெடுக்க போறதா சொல்லியிருந்தாரு. ஆனா கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே சில சப்பையான காரணங்களை சொல்லிட்டு ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு போயிட்டாரு. இப்போ தளபதி பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்றதுல உறுதியா இருக்காரு. இந்த நிலைமையில அரசியல் கட்சியை பதிவு செய்யறதுக்கான வேலையில தளபதி பாத்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதியோட கட்சியோட பேரு தமிழக முன்னேற்ற கழகம் இல்லைன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி தளபதியோட கட்சி கொடியும் பாத்தீங்கன்னா இப்ப ரெடி ஆயிடுச்சாம். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதிக்கு ஆலோசகர்களாக ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஓய்வில் இருக்கும் அரசியல் கட்சியின் மாஜி தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போறாராம். லியோ படத்தோட இசை வெளியீட்டு விழாவை ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி நடத்தணும் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம திருச்சி, மதுரை, சென்னை அப்படின்னு 3 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா தளபதியோட அந்த ஆசை கடைசியில நிறைவேறாம போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.